Chalkpiece Diary சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம். நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, காலையில அம்மா வச்ச இட்லி மாவு சாயங்காலம் புளிச்சு போகுதுல்ல?
ஆமா.
அதே மாதிரி தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறோம். இது ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம்னு?
என்னவா இருக்கும்?
ரெண்டுமே வேதி வினைகள் தான். இன்னைக்கு உங்க 8ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்துல 10வது அலகா இருக்கிற நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கண்டிப்பா. இதில் இருக்கிற முக்கியமான விஷயங்களை எடுத்து வேதியியல் மாற்றம்னா என்ன, அது எப்படியெல்லாம் நடக்குது, அதோட விளைவுகள் என்னன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க.
சூப்பர். Chalkpiece Diary சார்பா உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறோம். மாற்றங்கள் பொதுவா ரெண்டு வகைப்படும். இயற்பியல் மாற்றம், வேதியியல் மாற்றம்னு. இயற்பியல் மாற்றம்னா பொருளோட வேதிப்பண்பு மாறாது. இப்ப தண்ணி ஐசா மாறுறது மாதிரி.
ஆமாம்.
ஆனா வேதியியல் மாற்றம்ங்கிறது அப்படி இல்ல. அங்க வந்து ஒரு புது பொருளே உருவாயிடும், அதோட பண்புகளும் மாறிடும்.
ஓ, அப்போ வேதியியல் மாற்றம்னா ஒரு பொருள் அதோட தன்மை மாறி புதுசா வேற ஒன்னா மாறுறது. இப்ப சொன்னீங்களே இரும்பு துருப்பிடிக்கிறது, அது மாதிரி.
அதேதான், சரியா சொன்னீங்க. இரும்பு வந்து காத்துல இருக்க ஆக்சிஜன், ஈரப்பதம் இதோட சேர்ந்து இரும்பு ஆக்சைடா, அதாவது துருவா மாறுது. அது ஒரு புது பொருள். இந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கணும்னா சில காரணிகள் தேவை. அதான் நாம இப்ப பார்க்க போறோம்.
சரி சரி. அப்போ முதல் காரணி என்ன? புத்தகத்துல இயல்பான நிலையில் சேர்த்தல்னு இருக்குதே, அதென்ன?
சில பொருட்கள் வந்து அதோட இயல்பான நிலையிலேயே, அதாவது திடப்பொருள், திரவப்பொருள், வாயு இந்த மாதிரி நிலையிலேயே ஒன்னோட ஒன்னு தொடர்பு கொள்ளும்போது, டச் பண்ணும்போது வேதிவினை நடக்கும்.
ஓ, சும்மா தொட்டாலே போதுமா?
சில வினைகளுக்கு ஆமா. இப்போ விறகு கட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது பாட்டுக்கு இருந்தா எரியாது. ஆனா அது கொஞ்சம் சூடாக்கி காத்துல இருக்க ஆக்சிஜனோட அது சேரும்போது எரிய ஆரம்பிக்குது.
ஆமாம்.
அது ஒரு வேதிவினை. அதே மாதிரி சுண்ணாம்பு கட்டி மேல தண்ணி ஊத்துனா என்ன ஆகும்?
சூடா புகை வருமே.
ஆமா, ன்னு சத்தம் கேட்டு வெப்பம் வெளியாகும். அங்க சுண்ணாம்புக்கும் தண்ணிக்கும் நேரடி தொடர்புனால வேதிவினை நடக்குது. அதுதான் இயல்பு நிலையில சேர்றது.
ஓஹோ, புரியுது புரியுது. அப்போ அடுத்தது வினைபடு பொருள்களின் கரைசல் நிலைன்னு சொல்றாங்களே, ஏன் கரையணும்?
நல்ல கேள்வி. திடப்பொருளா இருக்கும்போது அதோட துகள்கள் ஒன்னோடொன்னு ஈஸியா மோதிக்க முடியாது, நகர்றது கஷ்டம்.
சரி.
ஆனா அதையே தண்ணிலயோ இல்ல வேற எதுலயாவது கரைச்சிட்டா அந்த துகள்கள் நல்லா பிரிஞ்சு சுதந்திரமா நகரும். அப்போ ஒன்னோடொன்னு வேகமா மோதி வினை புரியும். அதனால வினை வேகமா நடக்கும்.
ஓ, அப்படியா?
உதாரணம், இப்போ சில்வர் நைட்ரேட்னு ஒரு உப்பு இருக்கு. சோடியம் குளோரைடு நம்ம சாதாரண உப்பு. இது ரெண்டையும் திடப்பொருளா கலந்தா ஒன்னும் ஆகாது.
ஆனா ரெண்டையும் தனித்தனியா தண்ணில கரைச்சு அந்த கரைசல்களை ஒன்னா ஊத்துனீங்கன்னா உடனே சில்வர் குளோரைடுன்னு ஒரு வெள்ளை நிற திடப்பொருள் வீழ்படிவா கீழே படியும். வினை டக்குன்னு நடந்துடும்.
ஓ, கரைஞ்சா வேகம் கூடுது. சரி, அடுத்த காரணி மின்சாரம். கரண்ட் எப்படி ஒரு வேதி மாற்றத்தை உருவாக்கும்?
அதுக்கு மின்னார் பகுத்தல்னு பேரு, அதாவது எலக்ட்ராலிசிஸ். சில திரவங்கள் வழியா நாம கரண்ட பாஸ் பண்ணும்போது அந்த மின் ஆற்றல் வந்து வேதிப்பொருட்களை உடைக்கும், சிதைக்கும்.
ஓ, உடைக்குமா?
ஆமா. இப்போ உதாரணத்துக்கு தண்ணி இருக்குல்ல, H2O, அதுல கொஞ்சம் அமிலம் கலந்து அது வழியா கரண்ட் பாஸ் பண்ணா அந்த தண்ணி மூலக்கூறு உடைஞ்சு ஹைட்ரஜன் வாயு தனியா, ஆக்சிஜன் வாயு தனியா பிரிஞ்சிடும்.
ஆஹா, சூப்பர். தண்ணிய பிரிக்க முடியுமா கரண்ட் வச்சு?
முடியும். இது ஒரு முக்கியமான வேதி வினை முறை.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சரி, அடுத்தது வெப்பம். இது நாம நிறைய பாக்குறோமே, சூடுபடுத்தினா நிறைய பொருள் மாறுதில்ல?
ஆமா, இது ரொம்ப பொதுவான காரணி. வெப்பம் கொடுத்தா பல வேதி வினைகள் நடக்கும், இல்லனா வேகமா நடக்கும். சில சமயம் ஒரு பொருளை சூடுபடுத்தும் போதே அது ரெண்டா மூணா உடையும். இதுக்கு வெப்பச்சிதைவுன்னு பேரு.
வெப்பச்சிதைவா?
ஆமா. உதாரணத்துக்கு சுண்ணாம்புக்கல், அதாவது கால்சியம் கார்பனேட், அதை நல்லா சூடுபடுத்தினா அது சுட்ட சுண்ணாம்பா கால்சியம் ஆக்சைடும் கார்பன் டை ஆக்சைடு வாயுவாகவும் சிதைஞ்சிடும்.
ஓ.
நம்ம வீட்ல சமையல் பண்றோமே, அதுவும் வெப்பத்தால நடக்கிற பல வேதி மாற்றங்களோட தொகுப்பு தான்.
Correct correct. சரி, அடுத்தது ஒளி. வெளிச்சம் எப்படிங்க வேதிவினையை ஏற்படுத்தும்?
சில வேதி வினைகள் நடக்கிறதுக்கு வெப்பம் மாதிரி ஒளி ஆற்றல் தேவைப்படும். அத வந்து ஒளி வேதி வினைகள்னு சொல்றோம். Photochemical reactions.
ஓஹோ.
இதுக்கு ரொம்ப சூப்பரான உதாரணம் தாவரங்கள் உணவு தயாரிக்கிறதே தான். ஒளிச்சேர்க்கை.
ஆமா, போட்டோசிந்தசிஸ்.
அதேதான். சூரிய ஒளி சக்தியை வச்சுதான் கார்பன் டை ஆக்சைடையும் தண்ணீரையும் அது உணவா மாத்துது. அது ஒரு ஒளி வேதி வினை. இன்னொன்னு சொல்லணும்னா சில்வர் குளோரைடு மேல வெயில் பட்டா அது கருப்பா மாறிடும். போட்டோகிராஃபில இத பயன்படுத்துனாங்க.
ஓ, அப்ப வெளிச்சத்துக்கும் கெமிஸ்ட்ரிக்கும் இவ்ளோ சம்பந்தம் இருக்கா?
வினை வேகமாற்றி, கேட்டலிஸ்ட்னு சொல்வாங்களே, அதுவா?
அதேதான், கேட்டலிஸ்ட், அதாவது வினை வேகமாற்றி. இது ஒரு விசித்திரமான ஆளுன்னு சொல்லலாம்.
விசித்திரமான ஆளா? ஏன்?
ஏன்னா இது வேதி வினையில நேரடியா கலந்துக்காது. ஆனா அந்த வினை வேகமா நடக்கிறதுக்கோ அல்லது மெதுவா நடக்கிறதுக்கோ இது காரணமா இருக்கும். வினையோட வேகத்தை மட்டும் இது மாத்தும்.
ஓ, அது வினையில செலவாகாதா?
ஆகாது. வினை முடிஞ்சதும் அது பாட்டுக்கு தனியா அப்படியே இருக்கும். உதாரணத்துக்கு ஹைட்ரஜன் பெராக்சைடுன்னு ஒரு திரவம் இருக்கு. அது தானாவே மெதுவா சிதைஞ்சு தண்ணியாவும் ஆக்சிஜனாவும் மாறும். ஆனா அதுல கொஞ்சோண்டு மேங்கனீஸ் டை ஆக்சைடு தூளை போட்டா அந்த சிதைவு வினை சும்மா கடகடன்னு ரொம்ப வேகமா நடக்கும். இங்க மேங்கனீஸ் டை ஆக்சைடு ஒரு வினை வேகமாற்றி.
அப்போ வினைய வேகப்படுத்துறதுக்கு இது உதவுது. குறைக்கிறதும் உண்டா?
உண்டு. வேகத்தை குறைக்கிறதும் இருக்கு. அதை எதிர் வினை வேகமாற்றின்னு சொல்லுவாங்க. ஆனா வேகத்தை அதிகப்படுத்துறது தான் அதிகம் பயன்படுது. சரி சரி. அப்போ ஒரு வேதியியல் மாற்றம் நடக்கணும்னா இந்த 6 காரணிகள் நேரடி தொடர்பு, கரைசல் நிலை, மின்சாரம், வெப்பம், ஒளி, அப்புறம் இந்த வினை வேக மாற்றி. இதுல ஏதாவது ஒண்ணு அல்லது பலது தேவைப்படலாம் இல்லையா?
ஆமா, இதுதான் அடிப்படையான காரணிகள். இது நீங்க புரிஞ்சுக்கிட்டா நம்மள சுத்தி ஏன் சில விஷயங்கள் இப்படி மாறுதுன்னு உங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும்.
இப்போ இந்த வேதி மாற்றங்கள் நடக்கும்போது என்னென்ன விளைவுகள், மன எஃபெக்ட்ஸ் ஏற்படுதுன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
கண்டிப்பா. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா கேள்வி எப்படி கேட்டாலும் எழுதலாம்ல?
நிச்சயமா, யோசிச்சு பதில் சொல்லலாம். சரி, முதல்ல நம்ம பார்க்க போறது 10.2.1 உயிரியல் விளைவுகள், பயாலஜி சம்பந்தப்பட்ட விளைவுகள்.
ஓ, உயிரியல் விளைவுகளா? இது நம்ம அன்றாட வாழ்க்கையில பாக்குற விஷயங்களா இருக்குமே.
அப்படியே தான். உதாரணமா முதல் பாயிண்ட், உணவு, காய்கறிகள் கெட்டுப்போதல். வீட்ல சமைச்ச உணவு இல்ல பழங்கள், காய்கறிகள் கொஞ்ச நாள்ல கெட்டுப் போகுதே.
ஆமா ஆமா, வாசனை வரும், ஒரு மாதிரி பிசுபிசுன்னு ஆகும்.
அதுக்கு காரணம் பாக்டீரியா, பூஞ்சை மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன நுண்ணுயிரிகள். அதுங்க அந்த உணவுப் பொருள் மேல வளர்ந்து சில வேதி வினைகளை நடத்துது.
ஓ, அந்த நுண்ணுயிரிகள் வேதிவினை நடத்துதா?
ஆமா, அந்த வினைகள் மூலமா உணவு சிதைக்கப்படுது. அதனால தான் துர்நாற்றம், சுவை மாற்றம் மாதிரி நமக்கு பிடிக்காத புதிய பொருள்கள் உருவாகுது. இது ஒரு வேதி மாற்றத்தோட உயிரியல் விளைவு.
அப்படியா? சரி சரி. அப்போ அடுத்ததா சொல்றீங்களே, மீன் இறைச்சி எல்லாம் கூட ஒரு மாதிரி வாசனை அடிக்குமே வெளிய வச்சா, அதுவும் இதே கதை தானா?
சரியா சொன்னீங்க. மீன் இறைச்சியில் இருக்கிற புரோட்டீன், கொழுப்பு இதையெல்லாம் நுண்ணுயிரிகள் வேதி வினை மூலமா சிதைக்கும் போது தான் அந்த துர்நாற்றம் வருது. அதுவும் நுண்ணுயிரிகளோட வேலை தான்.
ஓஹோ, சரி. இப்போ நறுக்கிய ஆப்பிள், கத்திரிக்காய் எல்லாம் வெட்டி வச்சா கொஞ்ச நேரத்துல பழுப்பு நிறமா மாறுதே, அதுவும் இதே மாதிரி தானா?
ஆமா, இதுவும் ஒரு வேதி மாற்றம் தான். ஆனா இதுக்கு காரணம் கொஞ்சம் வேற. அந்த காய்கறி, பழங்கள்ல சில பொருள்கள் இருக்கு. அதுங்க காத்துல இருக்கிற ஆக்சிஜனோட வினை புரியுது. இதுக்கு பாலிஃபினால் ஆக்சிடேஸ் அல்லது டைரோசினேஸ் அப்படின்னு சில நொதிகள், என்சைம்ஸ் உதவுது.
நொதிகள்னா அதென்ன?
நொதிகள்னா ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி, ஒரு வேதி வினைய வேகமா நடக்க வைக்கிற ஒரு உயிரி பொருள். இங்க இந்த நொதிகள் ஆக்சிஜனோட வினை புரிய வச்சு மெலனின் அப்படின்னு ஒரு பழுப்பு நிற பொருளை உருவாக்குது.
ஓ, மெலனின். அதனாலதான் அந்த பிரவுன் கலர் வருதா?
ஆமா, அதுதான் காரணம். நம்ம தோல்ல கூட மெலனின் இருக்குல்ல, அது மாதிரிதான்.
அட, இதுக்கு பின்னாடி இவ்ளோ விஷயம் இருக்கா? சரி, உயிரியல் விளைவுகள் புரிஞ்சது. அடுத்ததா 10.2.2 சுற்றுச்சூழல்ல ஏற்படுற விளைவுகள் பத்தி பார்க்கலாமா?
பார்க்கலாம். சுற்றுச்சூழல்லையும் வேதிவினைகளால நிறைய மாற்றங்கள் நடக்குது. முதல்ல சுற்றுச்சூழல் மாசுபாடு பத்தி சொல்லணும்.
பொல்யூஷன் தானே? இது எப்படி வேதி வினையோட சேருது?
நிறைய சம்பந்தம் இருக்கு. தொழிற்சாலை புகை, வண்டி புகை, இதுலெல்லாம் என்ன இருக்கு? Carbon dioxide, sulphur dioxide மாதிரி நிறைய வாயுக்கள்.
ஆமா, தீங்கு விளைவிக்கிற வாயுக்கள்.
அது எப்படி உருவாகுது?
பெட்ரோல், டீசல், நிலக்கரி மாதிரி எரிபொருட்கள் எரியும் போது அதுல இருக்கிற பொருள்கள் காத்துல இருக்கிற ஆக்சிஜனோட வேதிவினை புரியுது. அந்த வேதிவினையோட விளைவாத்தான் இந்த வாயுக்கள் உருவாகி காத்துல கலந்து சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும்.
ஓ, அப்போ எரிதல்ங்கிறதே ஒரு வேதிவினை, அதோட விளைவு தான் இந்த மாசுபாடு. சரி, அடுத்ததா துருப்பிடித்தல். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்.
ஆமா, இரும்பு சாமான், கேட், ஜன்னல் கம்பியெல்லாம் கொஞ்ச நாள்ல செவந்து போகுமே, அதுதான் துருப்பிடித்தல். இரும்பு, அதாவது Fe, ஈரமான காத்துல இருக்க ஆக்சிஜன் O2 கூட வினை புரிஞ்சு இரும்பு ஆக்சைடுங்கிற Fe2O3ங்கிற ஒரு புது பொருளை உருவாக்குது.
அதுதான் அந்த செம்மண் மாதிரி படிஞ்சிருக்குமே, அதுவா?
அதேதான், அதுதான் துரு. இது இரும்போட வலிமையை குறைச்சிடும். இது கொஞ்சம் மெதுவா நடக்கிற வேதிவினை.
ஓஹோ, சரி சரி. அப்போ உலோகப் பொருள்கள் நிறம் மங்குதல்னு சொல்றாங்களே, அது என்ன? வெள்ளி பாத்திரம் கருத்து போறது, செம்பு பாத்திரம் பச்சையா மாறுறது, அதுவா?
கரெக்ட். அதுவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். வெள்ளி பொருட்கள் காத்துல இருக்கிற சல்ஃபர் கூட வினை புரிந்து சில்வர் சல்ஃபைடா மாறிடும். அதனால கருத்து போகும்.
ஓ, சல்ஃபர் கூடவா?
ஆமா. அதே மாதிரி பித்தளை, செம்பு பாத்திரங்கள்லாம் இருக்குல்ல, அது காத்துல இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு, ஈரப்பதம் இதோடெல்லாம் வினை புரிந்து ஒரு மாதிரி பச்சை நிற படிமத்தை உருவாக்கும். இதெல்லாம் சுற்றுப்புறத்தோட நடக்கிற வீதி வினைகள் தான்.
எல்லாமே நம்மள சுத்தி நடக்கிற வேதிவினைகள் தான் போல. சரி, இப்போ அடுத்த பகுதிக்கு போலாம். 10.2.3 வெப்பம், ஒலி, ஒளி, அழுத்தம் இதெல்லாம் உருவாகிறது. இதுக்கு பட்டாசு தான் பெஸ்ட் உதாரணம் இல்லையா?
நிச்சயமா. பட்டாசு வெடிக்கிறது ஒரு மிக வேகமான வேதிவினை. அதுல இந்த எல்லா விளைவுகளையும் பார்க்கலாம். முதல்ல வெப்பம் உருவாதல்.
ஆமா, பட்டாசு வெடிச்சா சூடா இருக்குமே.
கரெக்ட். பட்டாசுல இருக்கிற வேதிப்பொருள்கள் திடீர்னு வேகமா வினை புரியும் போது அதுல சேமிக்கப்பட்டிருந்த வேதியாற்றல் வெப்ப ஆற்றலா வெளிப்படுது. அதனால தான் சூடா இருக்கு. இதுக்கு வெப்ப உமிழ்வினை, எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன்னு பேரு.
ஓ, வெப்பம் உமிழப்படுதா? சரி, சுட்ட சுண்ணாம்ப தண்ணியில போட்டாலும் சூடாகுமே.
ஆமாம், அதுவும் வெப்ப உமிழ்வினை தான். கால்சியம் ஆக்சைடு நீரோட வினை புரிந்து கால்சியம் ஹைட்ராக்சைடு உருவாகும் போது வெப்பம் வெளிப்படும். தொட்டு பார்த்தா தெரியும்.
சரி, அடுத்தது ஒளி உருவாதல். பட்டாசுல வெளிச்சமும் வருமே, தீக்குச்சி உரசும் போதும் வருது.
சரியா சொன்னீங்க. பட்டாசு வேதிவினை வெப்பத்தோட சேர்த்து ஒளியையும் கொடுக்குது. தீக்குச்சி உரசும் போதும் அப்படித்தான். வேதிவினை நடந்து ஒளி உருவாகுது. சில சமயம் ஒளி இருந்தாதான் வேதிவினையே நடக்கும்.
அப்படியா? அதுக்கு உதாரணம்?
சிறந்த உதாரணம் ஒளி சேர்க்கை, போட்டோசிந்தசிஸ். தாவரங்கள் சூரிய ஒளி உதவியோட கார்பன் டை ஆக்சைடு, நீரை வச்சு ஸ்டார்ச்சுங்கிற உணவை தயாரிக்குது. அது ஒரு ஒளி வேதிவினை. அங்க ஒளி தேவைப்படுது.
ஓ, சரி சரி, ஒளிச்சேர்க்கை. இப்ப ஒளி உருவாதல், பட்டாசு சத்தம். அப்பா, பயங்கரமா இருக்குமே, அது எப்படி வருது?
அது பட்டாசுக்குள்ள இருக்கிற வேதிப்பொருள்கள் வினை புரியும் போது திடீர்னு ரொம்ப அதிகமான அளவுல வாயுக்கள் உருவாகும்.
ஆமா.
அந்த வாயுக்கள் மிக மிக வேகமா விரிவடையும். அப்படி விரிவடையும் போது அது சுத்தி இருக்கிற காத்துல ஒரு அதிர்வலைகளை, ஷாக் வேவ்ஸ் ஏற்படுத்தும். அந்த அதிர்வு தான் நமக்கு பெரிய சத்தமா கேக்குது.
ஓ, வாயுக்கள் வேகமா விரிவடைறதால வர்ற சத்தமா அது. சரி, கடைசி விளைவு இ, அழுத்தம் உருவாதல். இது எப்படி?
இதுவும் பட்டாசு உதாரணத்திலேயே சொல்லலாம். பட்டாசுங்கிறது ஒரு மூடிய டப்பா மாதிரி தானே?
ஆமா.
அதுக்குள்ள வேதிவினை நடந்து வாயுக்கள் ரொம்ப வேகமா அதிக அளவுல உருவாகும் போது அந்த சின்ன இடத்துக்குள்ள திடீர்னு அழுத்தம், பிரஷர் பயங்கரமா அதிகமாகும். அந்த அழுத்தத்தை அந்த டப்பா தாங்க முடியாது. அதனால தான் அது வெடிக்குது.
அப்படியா? பிரஷர் குக்கர் மாதிரி தானா?
கிட்டத்தட்ட. ஆனா பிரஷர் குக்கர்ல அழுத்தம் கட்டுப்படுத்தப்பட்ட அளவுல இருக்கும். இங்க கட்டுப்பாடு இல்லாம அதிகமாகி வெடிக்குது.
அப்பாடா, வேதி வினைகள்னா சும்மா இல்ல. அதனால இத்தனை விளைவுகளா? பால் தயிராகிறது, ஆப்பிள் கருத்து போறது, இரும்பு துருப்புடிக்கிறது, பட்டாசு வெடிக்கிறது. நினைச்சு பார்த்தா எல்லாமே வேதிவினைகள் தான்.
ஆமா, அடிப்படையில எல்லா வேதி வினைகளிலும் புதிய பொருள்கள் உருவாகும். சில வினைகள்ல இது கூடவே வெப்பம், ஒளி, அழுத்தம் மாதிரி ஆற்றலும் வெளிப்படலாம். அல்லது சில சமயம் வினை நடக்க ஆற்றல் தேவைப்படலாம். இந்த அடிப்படை விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும்.
கண்டிப்பா, இப்போ நல்லா புரியுது.
NMMS தேர்வுல இது சம்பந்தமா எப்படி கேள்வி கேட்டாலும் நீங்க கொஞ்சம் யோசிச்சீங்கன்னா சுலபமா பதில் எழுதிடலாம். உங்களால கண்டிப்பா முடியும்.
நான் இப்போ ஒரு 5 கேள்வி கேட்க போறேன். நான் கேட்க கேட்க நீங்க பதில உங்க நோட்டுல எழுதிக்கோங்க.
நாங்க இப்ப பதில் சொல்ல மாட்டோம் இல்லையா?
இல்ல இல்ல, நான் கேள்வி மட்டும்தான் கேட்பேன். கொஞ்சம் மெதுவா கேக்குறேன், நீங்க எழுதுறதுக்கு நேரம் கிடைக்கும். ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல் கேள்வி. ரெண்டு கரைசல்களை ஒன்னா கலக்கும்போது அதுல கரையாம ஒரு திடப்பொருள் வரும், கீழே தங்கிடும். அதுக்கு என்ன பேர்? சற்று நிறுத்தி யோசிச்சு எழுதுங்க. ஓகே, ரெண்டாவது கேள்வி. செடிகள்ல ஒளிச்சேர்க்கை நடக்குதுல்ல?
ஆமா.
அதுக்கு சூரிய ஆற்றல் தேவைப்படுது. அதாவது அது ஆற்றலை உறிஞ்சிக்குது. இப்படி ஆற்றலை உறிஞ்சி நடக்கிற வினைய ஆற்றல் மாற்ற அடிப்படையில என்ன வகை வினைன்னு சொல்லுவோம்? யோசிச்சு எழுதுங்க. அடுத்தது மூணாவது கேள்வி. ஒரு துத்தநாக துண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை எடுத்து ஒரு அமிலத்துல போட்டா பாப் அப்படின்னு ஒரு சத்தம் வரும். அந்த சத்தத்தை உண்டாக்குற வாயு எது? இது கொஞ்சம் சுலபமா இருக்கலாம். நான்காவது கேள்வி. அடர்ந்த சோடியம் குளோரைடு கரைசல், அதாவது உப்பு தண்ணீர், ஆனா ரொம்ப அடர்த்தியா இருக்கும். இத வச்சு மின்னார் பகுத்தல் முறையில குளோரின் வாயு தயாரிக்கிறாங்க. அந்த அடர்கரைசலுக்கு ஒரு வணிக பேர், அதாவது கமர்ஷியல் நேம் இருக்கு. அது என்ன?
யோசிங்க. கடைசி கேள்வி, ஐந்தாவது. தீப்பெட்டி இருக்கு இல்லையா, அதோட சைடுல தீக்குச்சிய உரசுறதுக்கு ஒரு பொருள் பூசியிருப்பாங்க.
ஆமா, சொரசொரப்பா இருக்கும்.
ஆமா, அது ரொம்ப சுலபமா தீப்பிடிக்கக்கூடிய ஒரு தனிமம். அந்த தனிமம் எது? சற்று நிறுத்தி எழுதிட்டீங்களா? அருமை. இப்போ 5 கேள்விக்கும் பதில் எழுதி முடிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன்.
நம்புறோம்.
இப்போ உங்க விடைகளை நீங்களே சரி பார்க்கலாம், இல்ல பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா மாத்திக்கிட்டு சரி பார்க்கலாம்.
சரி, இப்போ நாம கேள்வியையும் சரியான பதிலையும் சொல்லலாமா?
சொல்லலாம். முதல் கேள்வி, இரண்டு கரைசல்களை கலக்கும்போது உருவாகும் அந்த கரையாத திடப்பொருளுக்கு என்ன பெயர்?
அதுக்கு சரியான பதில் வீழ்பிடிவு, பிரெசிபிடேஷன்னு சொல்வோம் இல்லையா, அதுதான். சில சமயம் வினை நடக்கும்போது கரையாத பொருள் உருவாகும்.
ஆமா, அதுதான் வீழ்பிடிவு. சரி, ரெண்டாவது கேள்வி, ஒளிச்சேர்க்கை வினை ஆற்றல் மாற்றத்தின் அடிப்படையில என்ன வகை?
அது வெப்பங்கொள் வினை. ஏன்னா அது நடக்கிறதுக்கு வெப்பம், அதாவது ஆற்றல் தேவைப்படுது. சூரியன்கிட்ட இருந்து அது ஆற்றலை எடுத்துக்குது, உள்ள வாங்கிக்குது. அதனால வெப்பங்கொள் வினை.
கரெக்ட், உள்ளே கொள்வது. சரி, மூணாவது கேள்வி, துத்தநாக துண்ட அமிலத்துல போட்டா வர பாப் சத்தத்துக்கு காரணமான வாயு?
அது ஹைட்ரஜன் வாயு. நிறைய உலோகங்கள் அமிலத்தோட சேரும்போது இந்த ஹைட்ரஜன் வாயு வெளியே வரும். அதுதான் அந்த சின்ன பாப் சத்தத்தோட எரியும்.
ஓஹோ, சரி சரி. நாலாவது கேள்விக்கு போலாம். அடர் சோடியம் குளோரைட் கரைசலோட வணிகப் பெயர்?
அது பிரைன். இது சாதாரண உப்பு தண்ணீர் தான், ஆனா செறிவு அதிகமா இருக்கும். தொழிற்சாலைகள்ல இது ரொம்ப முக்கியம். குளோரின் தயாரிக்க இதைத்தான் பயன்படுத்துறாங்க.
Brine, okay. கடைசி கேள்வி, தீப்பெட்டியோட பக்கவாட்டுல பூசி இருக்கிற அந்த தனிமம்?
அது பாஸ்பரஸ். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா சிவப்பு பாஸ்பரஸ். அதுக்கு லேசா உராய்வு கிடைச்சாலே போதும், டக்குன்னு பத்திக்கும்.
ஆமா, அதனால தானே தீக்குச்சி பத்த வைக்க முடியுது. சரி, இப்போ எல்லாரும் உங்க பதில்களை சரி பார்த்துட்டீங்களா?
பார்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எவ்வளவு மார்க் வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, சரியா? இது நாம கத்துக்கிறதோட ஒரு பகுதி தான். தப்பா எழுதிட்டா கூட அதிலிருந்து ஏன் தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும்.
ஆமா, முயற்சி செஞ்சதே பெரிய விஷயம். அதுக்காக உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க.
கண்டிப்பா.
சரி, இப்போ உங்க சிந்தனைக்கு ஒரு சின்ன வேலை கொடுக்கலாமா?
சொல்லுங்க.
நம்மள சுத்தி எவ்வளவோ மாற்றங்கள் நடக்குது. சிலது இயற்பியல் மாற்றம், சிலது வேதியியல் மாற்றம். இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த மாற்றங்கள் எதுவுமே நடக்கலனா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்?
யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
இந்த மாற்றங்களுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு இருக்கு? இத பத்தி சும்மா யோசிச்சு பாருங்க.
ரொம்ப நல்ல கேள்வி. நீங்களும் யோசிங்க, தொடர்ந்து படிங்க, இப்படி சிந்திச்சு பாருங்க. வரப்போற NMMS தேர்வுலையும் நீங்க நல்லா எழுதி வெற்றி பெற எங்க வாழ்த்துக்கள்.
ஆமா, ஆல் the best.
அடுத்த உரையாடல்ல சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.